ஒரே நேரத்தில் விவாகரத்து அறிவிப்பு, ஏ.ஆர்.ரகுமானுக்கும் அந்த பெண்ணுக்கும் தொடர்பா வெளிவந்த உண்மை. இசைப்புயல் ஏ.ஆர்.ரகுமான் தன் மனைவியை பிரிவதாக அறிவித்த ஒரே மணி நேரத்தில் அவரிடம் பணியாற்றிய மோகினி டே என்ற பெண்ணும் தனது கணவரை விவாகரத்து செய்து பிரிவதாகவும் அறிவித்திருக்கிறார். இசையமைப்பாளர் ஏ.ஆர்.ரகுமான் தன்னுடைய மனைவி சாய்ரா பானுவை விவாகரத்து செய்து பிரிய உள்ளதாக அறிவித்ததுதான் தற்பொழுது கோலிவுட்டில் ஹாட் டாபிக்காக உள்ளது. இருவரும் 29 வருட திருமண வாழ்க்கைக்கு பின் பிரிய முடிவெடுத்துள்ள செய்தி அவரது ரசிகர்களை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இருப்பினும் விவாகரத்திற்கான உண்மையான காரணம் என்ன என்பதை இருவருமே வெளியிடவில்லை. அதை தெரிந்து கொள்ள ரசிகர்களும் ஆர்வம் காட்டியுள்ளனர். இதனிடையே ஏ.ஆர்.ரகுமானிடம் பணியாற்றி வந்த மோகினி டே என்ற இசைக்கலைஞரும் நேற்று தன்னுடைய விவாகரத்து முடிவை அறிவித்துள்ளார். ஏ.ஆர்.ரகுமான் அறிவித்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் மோகினி டேவும் தன் கணவரை பிரிவதாக அறிவித்திருந்ததால் இருவரது இந்த முடிவையும் தொடர்பு படுத்தி சில வதந்திகளும் பரவி வருகின்றனர். இந்த நிலையில்தான் இந்த விவகாரம் குறித்து ஏ.ஆர்.ரகுமான் மற்றும் சாய்ரா பானு ஜோடியின் வழக்கறிஞர் வந்தனா ஷா விளக்கமும் அளித்துள்ளார். அதன்படி ஏ.ஆர்.ரகுமானுக்கும் மோகினி டேவுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என கூறியுள்ள அவர், சாய்ராவும் ரகுமானும் தங்கள் சொந்த விருப்பத்தின் பேரில் விவாகரத்து முடிவை எடுத்துள்ளதாகவும் கூறிய அவர், ஜீவன் அம்சம் குறித்து இருவரும் இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த முடிவை அவர்கள் இலகுவாக எடுக்கவில்லை என்றும் இருவரும் உண்மையானவர்கள் என்பதால் இதை போலி திருமணம் எனவும் சொல்ல முடியாது என வந்தனா ஷா கூறியுள்ளார். 29 வயதே ஆகும் மோகினி டே இசைப்புயல் ஏ.ஆர்.ரகுமானுடன் சேர்த்து 40க்கும் மேற்பட்ட இசை நிகழ்ச்சியில் பணியாற்றியிருக்கிறார். கொல்கத்தாவை சேர்ந்த இவர் மார்க் ஹட்ச் என்பவரை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தார். அவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவரை விவாகரத்து செய்து பிரிய உள்ளதாக அண்மையில் அறிவித்திருக்கிறார். அந்த அறிவிப்பும் ஏ.ஆர்.ரகுமானின் விவாகரத்து அறிவிப்பும் அடுத்தடுத்து வந்ததுதான் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்றும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.